om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் அப்பன் murugan எனக்கு நல்லது செய்வான்னு நம்பிக்கையோட என் கைகளை தொட்டவன் வாழ்க்கையில நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து அந்த வெற்றியையே வெற்றி செய்தியாக உன் செவிகுளிரவும் கேட்க வைக்க போறேன். ஆமியன் செல்வமே, நீ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது வெற்றிகரமாக கைகூட்டி வரும்படி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த நேரத்தில் உனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. மனசளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, ஓய்வு உளைச்சல் இல்லாமல் அலப்பாஞ்சிக்கிட்டு இருக்க உனக்கு அமைதியை கொடுத்து உடலுக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சியை கொடுப்பதற்காக தான் என்னுடைய கையை முதல்ல தொட சொன்னேன். நீ ஓய்வே எடுக்காம ஒரே மூச்சா ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீனா மனசுல அதையும் இதையும் யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருந்ததுனால சில ஆரோக்கிய குறைபாடுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சுவரை வச்சுதான் சித்திரம் வரைய முடியுன்றது உனக்கு ஞாபகம் இருக்குது தானே? முதல்ல உன் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடுத்தாதான் உன் வாழ்க்கையை அழகான சித்திரமாக மாற்ற முடியும். இப்போதைக்கு நீ அமைதியாயிரு. முதல்ல உன் மனசுக்குள்ள நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குறேன். அதற்கப்புறம் வெற்றிகளை உன்வசமாக ஆக்குறேன் என் செல்லமே. உனக்கு தடையாக இருக்கக்கூடிய எதிர்மறை விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சுட்டு வெற்றிங்கிற வார்த்தையை வாழ்க்கையில கொடுக்க போறேன். இனிமே தினமும் நீ வெற்றி வெற்றின்னு மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு வாழும்படி நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்துறதுக்காக தான், புது பாதையில புத்துணர்ச்சியோடு உன்னை பயணம் செய்வதற்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன். எப்பவுமே பத்தோட பதினொன்னா வாழ்றது ரொம்ப சுலபம். ஆனால் தனியாக தனித்துவத்தோடு தன்மானத்தோடு வாழ்ந்து ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படிதானே நீ யாருக்கையும் எதற்காகவும் எதிர்பார்க்காம தனித்துவமாக தனித்திறமையால வாழ்க்கையில ஜெயிக்கணும் நம்புற நினைக்கிற? நீ நினைச்சதையும் நீ நம்புறதையும் உன் வாழ்க்கையில சரியாக நடத்தி முடிச்சு தர்றேன். சரியோ தப்போ எல்லா இடங்கள்லையும் தைரியமாக பொறுமையா பக்குவமா பேச கத்துக்கோ. அவசரப்பட்டு படபடன்னு பேசக்கூடாது. ஆனா பேச வேண்டிய நேரத்துல சரியா பொறுமையா நீ சொல்ல வர்றதை சொல்லி முடிச்சிடணும். அதை விட்டுட்டு பேசுறதுக்கு தயங்கிக்கிட்டே இருந்தீன்னா எங்க தப்பு நடந்தாலும் பழிய தூக்கி ஓ மேல பாரமா போட்டுருவாங்க. எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருந்தீன்னா நீ தான் எல்லா தப்புக்கும் காரணம்னு பழி சொல்லவும் இந்த உலகம் தயங்காது என் செல்வமே. உன் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கஷ்டம், வீட்டில் பிரச்சனைன்னு ஒவ்வொன்றும் போட்டு உன் மனசை வாட்டி வதைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அது எல்லாமே சரியாகணும் தானே என்கிட்ட பிரார்த்தனை செஞ்ச. இதோ உன்னையும் உன் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்க இந்த murugan நான் வந்துட்டேன். உனக்கோ அல்லது உன் வீட்டில் உள்ளவங்களுக்கோ ஏதாவது ஒன்றுன்னா முதல் ஆளாக ஓடி வந்து சரி செய்யதானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா என்னுடைய பேச்சை கேட்டு இப்போ நீ புத்திசாலித்தனமா நிதானமா சரியா நடந்துக்கிற. அதனால தான் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உனக்கு உருவாக்க போறேன். நிச்சயமாக உன் தனிமை மாறும். உன்னுடைய நினைவுகள் புது பொலிவு பெறும். எதிர்மறை எண்ணங்களை விட்டுட்டு நேர்மறை எண்ணங்கள் மூலமாக வாழ்க்கையை அழகான பூந்தோட்டமாக மாற்றி தர இந்த murugan நான் தயாரா இருக்கேன். உன் வாழ்க்கையில புது வெளிச்சம் பாய்வதை உணர்வாய் என் செல்வமே. எப்போ என்ன நடந்தாலும் எல்லாத்துலேயும் நிதானமாயிரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தர நான் இருக்கேன். தேவையில்லாத விஷயங்களை மனசுல இருக்க வேண்டாம் என் செல்வமே. ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வரும்போது ஐயோ இப்படி நடந்துடுச்சேன்னு மனசு வெம்பி போய் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காத. கஷ்ட காலங்கள் தொடர்ந்துகிட்டே இருந்ததுன்னா அதற்காக பயப்படாம தைரியமாக களத்தில் இறங்கணும். கர்ம வினையின் காரணமாக உன்னுடைய பிறப்பு, உன்னுடைய பிறப்பின் வழியாக வரும் சொந்தம்னு எல்லாருமே உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம் அல்லது பிரச்சனை பண்ணலாம். யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணினாலும் உனக்கு எதிரிகளாகவும் துஷ்ட சக்திகளாகவும் யார் வந்து நின்னாலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடிச்சிடுவேன் என் செல்வமே. இனி உனக்கு எல்லா பிறவிகளிலும் வெற்றி நிச்சயம். இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதற்கான பலனை இப்போது இந்த பிறவியிலேயே நான் உனக்கு கொடுக்க போறேன். இதுவரைக்கும் நீ யாருக்கும் துன்பம் கொடுத்ததும் இல்லை, யார் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லை. ஆனால் மற்றவங்க உனக்கு கொடுத்த எல்லா துன்பங்களையும் தாண்டி கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறதானே. அதனால தான் இப்போது உனக்கு துணையாக நான் வந்து நின்று இனி நீ யார்கிட்டையும் போய் கெஞ்ச வேணாம், யார் கொடுக்குற கஷ்டத்தையும் பார்த்து பயந்து மிரண்டு போக வேணாம். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மாத்துறேன்னு உனக்காகவே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாம போக செஞ்சு உன் வாழ்க்கைய உயர்த்தப் போகிறேன் என் செல்வமே. உன் மனசுல இப்போ எவ்வளவு வலிகள் இருந்தாலும் எப்போதுமே உன்னுடைய உதட்டுல நீ சிரிப்பை வச்சிருக்க. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உனது மன வலிகளையெல்லாம் போக்கும் மருந்தாக நான் உன் கூடவே இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவேன். இனி எப்போதுமே உன் முகத்துல நான் சிரிப்பை நிரந்தரமாக்குவேன் என் செல்வமே. இந்த நொடி வரைக்கும் உனக்கு இருக்கிற பண கஷ்டமும் துன்பமும் மனக்கவலையும் எல்லாமே தீரப்போகுது. உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக உன் வசம் வந்து சேரும். நீ ஆசைப்பட்ட அழகான வாழ்க்கையை அற்புதமாக உன் கைகளில் ஒப்படைக்க இந்த murugan நான் தயாராயிட்டேன். என்னையே துணையாக நினச்சிக்கிட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு காத்துக்கிட்டு இருக்க உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமெல்லாம் கிடைக்க செய்வேன் என் செல்வமே.
நீ இழந்தது அனைத்தையுமே மீண்டும் பெறுவதற்கு உனக்கு உறுதியாக நான் துணையாக நிற்பேன். மனசளவில் நீ ரொம்ப உடஞ்சு போயிருக்கன்னு எனக்கு தெரியும். என்னதான் நீ ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் உன்னை சுற்றி உள்ளவங்க, உன் சொந்தக்காரவங்க மறுபடியும் மறுபடியும் உன்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ வாழவே கூடாதுன்னு மனசு முழுக்க விஷத்தோட ஏதாவது ஒரு கெடுதலை உனக்கு செஞ்சுக்கிட்டும் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எப்போ நீ கஷ்டப்படுவ, நைஸா உனக்கு ஆறுதல் சொல்வது போல வந்து இரக்கப்பட்டு பேசி நீ கஷ்டப்படுறத கண்குளிர பார்த்து ரசிக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்க அந்த மனிதர்கள் கண் முன்னாலேயே உன்னை உயர்வாக ஓங்கி தழைத்து செழித்து வளர்ந்து நிற்க வைப்பேன். யார் தொந்தரவுக்கும் போகாம, யார் வம்பு வழக்குன்னு போகாம நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும்னு நினைச்சாலும் யாருமே உன்னை வாழ விடாம பாடா படுத்திக்கிட்டு ஏதாவது மன கஷ்டத்தையும் கவலையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க தானே. எப்படி நீ வாழ்றன்னு பார்க்கலான்னு உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்கள் மத்தியில் அவர்கள் கண் முன்பாகவே இப்படிதான் நீ வாழ்றன்றதை நான் காட்டுறேன். மனசு விட்டு போயிடாம நீ தைரியமாக இரு. மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு உற்சாகத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ வைக்க இந்த murugan நான் இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கைய நீ புது கோணத்துல புது பரிமாணத்துல உனக்கு பிடிச்சது மாதிரி வாழும்படி நான் செய்றேன். நீ வருந்தாதே என் செல்வமே. எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போகக்கூடிய தைரியம் உனக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒளியின் சக்தி இருளை விளக்கும் காலமாக ஆரம்பமாயிடுச்சு. இந்த காலகட்டத்துல நீ என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு என்ன செஞ்சாலும் சரி, ஒரு சின்ன தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த தீப ஒளியின் மூலமாகவே தீய சக்திகளையெல்லாம் உன் வாழ்க்கையில இருந்தும் உன் வீட்டில இருந்தும் விரட்டி அடிச்சு நல்ல சக்திகளை, நல்ல எண்ணங்களை, நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நிரப்புவேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில இருந்த இருள் என்னும் கஷ்டமெல்லாம் விலகி ஒளி என்னும் சந்தோஷம் நிறைய போகுது. சீக்கிரம் உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிஜமாக மாறும் என் செல்வமே. அதற்கான முயற்சிகளை மட்டும் நீ செஞ்சினா போதும். உன் வேலையில மாற்றம் வரும். பலவிதமான பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் உனக்கு கிடைக்கும். சீரும் சிறப்பும் பெற்று சிறப்பாய் நீ வாழப்போற. சிரமம் பார்க்காம நீ செஞ்ச எல்லா வேலைகளுக்கும் உண்டான பரிசுகளை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் விருப்பங்கள் அனைத்தையுமே நீ நினைச்சது போல நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நிகழும். நீ எதற்காகவுமே வருத்தப்பட வேணாம். நிச்சயமா உனக்கான நேரம் வந்துடுச்சு. அதனால தானே இந்த murugan இப்போது என் கைகளை தொட சொன்னேன். என் கரம் தொட்ட உன் கையில் உனக்கானதை நிச்சயமாக நான் ஒப்படைப்பேன். அமைதியோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன் மனசுக்குள்ள என்ன கவலை இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனாலே உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும் அல்லவா?
அது மட்டுமல்ல, இப்போ உன் மனசுல இருக்க கவலைகளையும் குழப்பங்களையும் நான் தெளிவுபடுத்தி கூடிய சீக்கிரமே உன் மனசை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கான உற்சாகமான வேலைகளை செய்ய தொடங்கிறேன். எல்லாமே நிச்சயம் நன்மையாகவே முடியும். பிரச்சனைகள் வர்றதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால தான். இந்த முருகப்பெருமான் உனக்கான நன்மையை செய்வதற்கு தயாராக இருக்கும்போது நீ எதுக்குமே வருத்தப்படாத. இனி என்றென்றும் உன் வாழ்க்கை ஏறுமுகமாகவே இருக்க போது. நீ இனிமே யாருக்கிட்டையும் எதுக்காகவும் போய் கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலையை நான் கொடுக்க மாட்டேன். பாசமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு அளவோடு இருக்கட்டுங்கிறத நீ எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோ. யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்களோ அவங்க எல்லாரும் இப்போ உன் முன்னால் தலை குனிஞ்சு நிற்க போகிறத நீ வேடிக்கை பார்க்க போற. நிச்சயமாய் உன்னை சீரும் சிறப்புமாய் பேரும் புகழுமாய் பெருவாழ்வு வாழ வைக்க நான் தயாராயிட்டேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் மனசு காயப்படுத்தின விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு, கஷ்டப்படுத்தின விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு, பொறுமையை பொக்கிஷமாக உனக்கு கொடுப்பதற்காகவே சந்தோஷமிக்க வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ நினைச்ச காரியங்களிலெல்லாம் நீதான் ஜெயிச்சங்கிற வெற்றி செய்தி உன்னை தேடி வரும்.